கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. நாம் இப்போது அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமாபுரியாருக்கு எழுதின நிருபத்தின் பனிரெண்டாவது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். நாம் நம் சரீரங்களை எப்படி ஒப்பு கொடுக்க வேண்டும்? ஜீவ பலியாக. நம் சரீரங்களை எப்படிப்பட்ட ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும்? பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக. நம் சரீரங்களை ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று பவுல் எதை முன்னிட்டு வேண்டுகிறார்? தேவனுடைய இரக்கங்களை. நம் சரீரங்களை ஜீவ பலியாக ஒப்பு கொடுப்பது என்பது என்ன? புத்தியுள்ள ஆராதனை. நாம் எதற்கு ஒத்த வேஷம் தரிக்கக்கூடாது? இந்த பிரபஞ்சத்திற்கு. தேவனுடைய எவைகள் இன்னதென்று பகுத்தறிய வேண்டும்? நன்மையும் பிரியமும் பரிபூரணமான சித்தமும். புதிதாக வேண்டியது எது? மனம். மனம் புதிதாகிறதினாலே என்ன ஆக வேண்டும்? மறுரூபம். தனக்கு அருளப்பட்ட எதினாலே பவுல் சொல்லுகிறார்? கிருபையினாலே. எவனாகிலும் தன்னை குறித்து எதற்கு மிஞ்சி எண்ணக்கூடாது? எண்ண வேண்டியதற்கு மிஞ்சி. அவன் அவனுக்கு தேவன் பகிர்ந்தது எது?
விசுவாச அளவு. அவனவனுக்கு தேவன் பகிர்ந்த விசுவாச அளவின்படி எப்படி எண்ண வேண்டும்? தெளிந்த எண்ணமுள்ளவனாய். நமக்கு ஒரே சரீரத்திலே இருப்பவை எவை? அநேக அவயவங்கள். எல்லா அவயவங்களுக்கும் இராதது எது? ஒரே தொழில். அநேகராகிய நாம் கிறிஸ்துவுக்குள் எப்படி இருக்கிறோம்? ஒரே சரீரமாய். அநேகராகிய நாம் கிறிஸ்துவுக்குள் ஒருவருக்கொருவர் எப்படி இருக்கிறோம்? அவயவங்களாய். நமக்கு அருளப்பட்டது எது? கிருபை. நமக்கு அருளப்பட்ட கிருபையின்படி நாம் எதை உடையவர்கள்? வெவ்வேறான வரங்கள். தீர்க்க தரிசன வரத்தை உடையவன் எதற்கு ஏற்றதாய் சொல்ல கடவன்? விசுவாச பிரமாணத்துக்கு ஏற்றதாய். ஊழியத்தில் தரித்திருக்க வேண்டியவன் யார்? ஊழியம் செய்கிறவன். சோதனை கேள்வி ஒன்று. அவனவனுக்கு தேவன் பகிர்ந்த எந்த அளவின்படியே எண்ண வேண்டும்? ஏ. கிருபையின் அளவு, பி. நம்பிக்கையின் அளவு, சி. விசுவாச அளவு, டி. எதிர்பார்ப்பின் அளவு. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். போதிக்கிறதில் தரித்திருக்க வேண்டியவன் யார்? போதிக்கிறவன். புத்தி சொல்லுகிறதில் தரித்திருக்க வேண்டியவன் யார்? புத்தி சொல்லுகிறவன். பகிர்ந்து கொடுக்கிறவன் எப்படி கொடுக்க கடவன்?
வஞ்சனை இல்லாமல். முதலாளியானவன் எப்படி இருக்க கடவன்? ஜாக்கிரதையாய். இரக்கம் செய்கிறவன் எப்படி செய்ய கடவன்? உற்சாகத்துடனே. மாயமற்றதாய் இருக்க வேண்டியது எது? அன்பு. எதை வெறுக்க வேண்டும்? தீமையை. தீமையை வெறுத்து எதை பற்றி கொண்டிருக்க வேண்டும்? நன்மையை. எதிலே ஒருவர் மேல் ஒருவர் பட்சமாயிருக்க வேண்டும்? சகோதர சிநேகத்திலே. எதிலே ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்ள வேண்டும்? கனம் பண்ணுகிறதிலே. அசதியாயிராமல் எப்படி இருக்க வேண்டும்? ஜாக்கிரதையாய். எதிலே அனலாயிருக்க வேண்டும்? ஆவியிலே. யாருக்கு நாம் ஊழியம் செய்ய வேண்டும்? கர்த்தருக்கு. எதிலே சந்தோஷமாயிருக்க வேண்டும்? நம்பிக்கையிலே. எதிலே பொறுமையாயிருக்க வேண்டும்? உபத்திரவத்திலே. எதிலே உறுதியாய் தரித்திருக்க வேண்டும்? ஜெபத்திலே. எவர்களுடைய குறைவில் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும்? பரிசுத்தவான்களுடைய குறைவில். யாரை உபசரிக்க நாட வேண்டும்?
அந்நியரை. எவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும்? உங்களை துன்பப்படுத்துகிறவர்களை. துன்பப்படுத்துகிறவர்களை ஆசீர்வதிக்க வேண்டியதே அன்றி என்ன செய்யக்கூடாது? சபிக்கக்கூடாது. சோதனை கேள்வி இரண்டு. உபத்திரவத்திலே எப்படி இருக்க வேண்டும்? ஏ கவனமாய், பி தாழ்மையாய், சி சாந்தமாய், டி பொறுமையாய். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். எவர்களுடன் சந்தோஷப்பட வேண்டும்? சந்தோஷப்படுகிறவர்களுடன். எவர்களுடன் அழ வேண்டும்? அழுகிறவர்களுடன். ஒருவரோடொருவர் என்ன உள்ளவர்களாயிருக்க வேண்டும்? ஏக சிந்தை. எவைகளை சிந்திக்க கூடாது? மேட்டிமையானவைகளை. மேட்டிமையானவைகளை சிந்தியாமல் எவர்களுக்கு இணங்க வேண்டும்? தாழ்மையானவர்களுக்கு. நம்மை யார் என்று எண்ணக்கூடாது? புத்திமான்கள் என்று. ஒருவனுக்கும் எதற்கு தீமை செய்யக்கூடாது? தீமைக்கு. எல்லா மனுஷருக்கு முன்பாகவும் எவைகளை செய்ய நாட வேண்டும்? யோக்கியமானவைகளை. எல்லா மனுஷரோடும் எப்படி இருக்க வேண்டும்? சமாதானமாய். பழி வாங்குதல் யாருக்கு உரியது? கர்த்தருக்குரியது. பழி வாங்குதல் கர்த்தருக்குரியது. கர்த்தர் என்ன செய்வார்?
பதிற் செய்வார். பழி வாங்குதல் எனக்குரியது, நானே பதிற் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று எங்கு எழுதியிருக்கிறது? உபாகமம் முப்பத்தி இரண்டாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனத்தில். எதற்கு இடம் கொடுக்க வேண்டும்? கோபாக்கினைக்கு. நீங்கள் என்ன வாங்காமல் கோபாக்கினைக்கு இடம் கொடுக்க வேண்டும்? பழி வாங்காமல். யார் பசியாயிருந்தால் அவனுக்கு போஜனம் கொடுக்க வேண்டும்? சத்துரு. சத்துரு தாகமாயிருந்தால் அவனுக்கு என்ன கொடுக்க வேண்டும்? பானம். சத்துருவுக்கு போஜனமும் பானமும் கொடுப்பதால் எதை அவன் தலையின் மேல் குவிக்க முடியும்? அக்கினி தழலை. எதினால் வெல்லப்படக்கூடாது? தீமையினால். தீமையை எதினால் வெல்ல வேண்டும்? நன்மையினால். சோதனை கேள்வி மூன்று. கூடுமானால் உங்களால் ஆன மட்டும் யாரோடு சமாதானமாயிருக்க வேண்டும்? ஏ எல்லா மனுஷரோடும், பி எல்லா தேசத்தோடும், சி எல்லா சபையோடும், டி எல்லா அவயவத்தோடும். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து போஷித்து அநேகருக்கு ஆசீர்வாதமானவர்களாக வைத்து வழிநடத்துவாராக. நீங்கள் முதலாவது அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமாபுரியாருக்கு எழுதின நிருபத்தில் பன்னிரண்டாவது அதிகாரத்தை எடுத்து வாசித்து பின்பு இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். இல்லை என்றால் திரும்பவுமாக வேதத்தை எடுத்து வாசியுங்கள். சகோதர சிநேகத்திலே ஒருவர் மேல் ஒருவர் பட்சமாயிருங்கள். கனம் பண்ணுகிறதிலே ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்ளுங்கள். ஆமேன்.